அது பிறகு நான் சொன்ன அப்புறம் டாக்டர் சத்தியமூர்த்தி அந்த சீல் அடிச்சு அனுப்பியிருந்தார். அதுக்கப்புறம் நான் அதை கட் பண்ணி போட அதுக்கு மேலே க்ராஸ் சைன் பண்ணி நான் இந்த சும்மா ஜோதிச்சு பாருங்க, உங்களோட வீட்டில் இப்படி ஒரு டெத் ஒன்று விழுந்தா எப்படி இருக்குமாண்டு. நான் அதெல்லாம் வெளியால போடுவேன் நேரம் இருந்தேன்னு சொன்னா சனம் உங்களை காண்ற இடத்துல வச்சு அடிக்கும். இன்னும் கொஞ்சம் காசு வேண்டாம், சனத்திட்ட கேட்டா உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பரை போட்டு விடுங்க, நான் பப்ளிக்கா ஒரு ரிக்வஸ்ட் போடுறேன், டாக்டர் மேரனுக்கு ஆளுக்கு 5000 ரூபாய் போட்டு விடுங்க, கிட்டத்தட்ட 5 கோடி 10 கோடி சேரும். அந்த அளவுக்கு சனம் ஒரு நாள்ல இருந்து காசு போடும். அப்ப நான் வந்து உங்கள்கிட்ட ரூம்ல வந்துட்டு ஒரு வருஷம் அந்த லேப்டாப் தந்துட்டு போனான்னு உங்கள்கிட்ட பாவிக்க சொல்லி, சரிதானே? ஒரு மட்டத்துக்கு மேல சனம் குழம்பும், பொலிட்டீஷியன்ஸ் குழம்புவினம், அதுக்கு பிறகு வந்து ஹியூமன் ரைட்ஸுக்கு போவினம்.
உண்மைக்குமே ஒரு மக்களுக்காக, அந்த மக்கள் சார்ந்த நலனிற்காக, அந்த பிரதேச நலனிற்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு வைத்தியருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைதான் இது. கண்ணீர் விட்டு அழுகிற அளவுக்கு அவருடைய நிலையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அது என்னதான் படிச்சு ஒரு வைத்தியராக இருந்தாலும் கூட பர்சனலான எமோஷனல்ஸ்ன்றது எல்லாருக்குமே இருக்கும். ஸோ தான் சீனியர்ஸாக பார்த்து டாக்டர்ஸையே எதிர்க்க வேண்டிய ஒரு நிலை வந்ததாகவும், அவர்கள் தன்னை ஒரு காரணம் இல்லாமல் தன்னுடைய நேர்மையான நடத்தையை மட்டும் வச்சுக்கொண்டு எதிர்த்து கொண்டிருக்கிறதாகவும் தான் அவர் இன்றைக்கு குற்றம் சாட்டியிருக்கார். அவர்கிட்ட கணக்க ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்லியும், ஆனால் அந்த ஆதாரங்கள் எதையுமே தான் இன்னும் வெளிவிடலை என்று சொல்லியும், அப்படி அந்த ஆதாரங்கள் வெளிவிட்டால் குறிப்பிட்ட சில மருத்துவர்கள் வெளியில நடமாட முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடி நிலைமைக்கு உள்ளாகார் என்று சொல்லியும் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கார். ஏன் என்று சொன்னா, இப்படியான நிலைகளில் இருக்கக்கூடிய வைத்தியர்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் மிக மிக அரிது. கணக்கு விடயங்கள் நாங்கள் கணக்கு காணொலிகள் சமூக வலைதளங்களில் பார்த்திருப்போம். கன பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பார்கள். இப்ப இருக்கக்கூடிய இந்த வைத்தியர்களுடைய நடவடிக்கைகள் பற்றி மாறி ஆப்ரேஷன்ஸ் செய்கிறது, பல உயிரிழப்புகள் ஏற்படுறது, இந்த குழந்தை பெறுதலில் இருக்கிற சிக்கல் என்று சொல்லி கணக்கு காணொலிகள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டது. ஸோ அப்படியெல்லாம் இருக்கேக்க, அந்த ஒரு நிலைமை சூடு பிடிச்சு கொண்டிருக்கேக்க தான் இப்ப புதுசா வந்திருக்கக்கூடியவர் இந்த டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் எல்லாத்தையுமே தட்டி மாத்தணும் என்றதற்காக தண்டு ஒரு புதிய முயற்சி எடுத்திருக்கக்கூடியவர். அதுல வெற்றியும் கண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 3 வருடங்களாக கட்டி முடிக்கப்பட்டு 1.5 கோடி ரூபாய்க்கு சாமான்கள் வாங்கப்பட்டு பயன்படுத்தப்படாத நிலையில இருந்திருக்கக்கூடிய ஒரு மருத்துவ நிலையத்தை திறந்திருக்கக்கூடியவர், அதனோடு பணியாற்ற விரும்பினவர். ஆனா அவருக்கு எந்த விதமான டாக்டர்ஸும் ஒத்துழைப்பு வழங்கல. அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்கப்பட்டது. ஏன் என்று சொல்லி பின்னோக்கி போய் பார்க்க அங்க என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இவர் வந்தோடனே கணக்க பேருக்கு டிரான்ஸ்பர் இருந்திருக்கு. அதாவது அந்த டிரான்ஸ்பர்ஸ் வந்து அரசியல் செல்வாக்கு காரணமாக முடக்கப்பட்டிருந்திருக்குது. அந்த டிரான்ஸ்பர்ஸ் எல்லாத்தையும் இவர் வந்து அனுமதிச்சிருக்கிறார். ஏன்னு சொன்னா அந்த டிரான்ஸ்பர்ஸை இவர் கொடுக்காட்டிக்கு இவருடைய வேலைக்கு பறிபோகும் என்றதால அந்த டிரான்ஸ்பர்ஸை கடமையின் நிமித்தம் அவர் செஞ்சிருக்கார். அங்க ஒரு பிழை இவர் விட்டதாக மற்ற மருத்துவ அதிகாரிகள் சொல்லினோம், இவர் வந்து வேணுமென்று ஒரு பழிவாங்கும் நோக்கில் எங்கள் எல்லாரையும் டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காருன்னு சொல்லி. ஆனா உண்மைத்தன்மை இவர் வந்து ஏற்கனவே கொடுக்க வேண்டிய டிரான்ஸ்பர்ஸை கொடுத்திருக்கார். அதே போல் அடுத்த விடயங்கள் வந்து அங்க வந்து டாக்டர்ஸ் ஓவர் டைம் பார்க்கிறார்கள் என்று சொல்லி பார்த்தால் 10 நாட்கள் வேலை செய்கிறார்கள், 20 நாட்கள் வீட்டை போறார்கள் என்று சொல்லி ஒரு பாரிய குற்றச்சாட்டை டாக்டர்ஸ் இந்த பேர் குறிப்பிட்டு வச்சா பிறகுதான் இந்த பிரச்சனை பெரிய பூதாகரமான பிரச்சனையா மாறி இருக்குது. ஸோ இப்ப மட்டும் சாவகச்சேரி மருத்துவமனையில டாக்டர்ஸ் வந்து பணிப்புறக்கணிப்பு செஞ்சிருக்கணும். அதாவது எந்த டாக்டர்ஸும் மருத்துவமனையில இல்ல, தனி ஒரு ஆளா எல்லா பேஷண்ட்ஸையும் இவர் தான் பார்த்து கொண்டிருக்கார். அதே சீவிதமாக வரக்கூடியவர்களை இங்கிருந்து யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி கொண்டிருக்கார். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடியவர்களை இவரே தனி ஒரு மருத்துவராக பார்த்து கொண்டிருக்கார். ஸோ அப்படி ஒரு அர்ப்பணிப்பு மிக்க வைத்தியர் தான் இந்த டாக்டர் அர்ஜுனா. அவர் இது சார்ந்து அவர்களை பேச அழைத்தாலும், நான் இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு போறேன், நீங்க வாங்க பேசி ஒரு முடிவுக்கு வரும் என்று சொல்லி அழைத்தாலும் முடிவுக்கு வரையிலையாம். ஸோ இப்ப என்ன விடயங்கள் புதுசா நடந்திருக்குது, இப்ப அந்த டாக்டர் என்ன முடிவில் இருக்கார், உண்மைக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான முடிவு. என்னன்னு சொன்னா தான் விழிக்கிறதுக்கு ஓம் என்று சொல்லி சொல்றார். கணக்க விடயங்களை கூறி மன கஷ்டத்திலே அவர் கண்ணீர் விடுற அளவுக்கு ஒரு காணொலியை பகிர்ந்திருக்கிறார். அதுல என்ன சொல்றாருன்றதை முழுமையா பார்க்கலாம்.
உங்கள்ட்ட நான் ப்ளீஸ் பண்ணி கேட்கறது மனச்சாட்சியை தொட்டு கேட்டுக்கொள்ளுங்கோ. நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன்? நான் உண்மையாகவே நான் ஏதாவது உங்களை உண்மையாகவே மனச்சாட்சியின்படி அக்கான்னு உங்களை காய்ச்சி, அண்ணாண்டு காய்ச்சி, மச்சாண்டு காய்ச்சி, வாங்கடாப்பான்னு சொல்லி கூப்பிட்டு காய்ச்சி, நான் என்ன சேருன்னு கூப்பிட சொல்லி சொன்னேன். நான் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க கன்சல்டன்ட் சைன் பண்ண இல்லாத என்று சொல்லி நான் டைரியிலன்னு சொன்னது. நான் ரூல்ஸ் மட்டும் நான் பண்ணேன். உங்களுக்கு ஃபினான்சியல் அத்தாரிட்டி இல்லை ஃபினான்சியல் டாக்குமெண்ட்ல சைன் பண்றதுக்கு. அதுதான் நான் சொன்னேன், அது தேவையில்லை. மற்ற நீங்கள் உங்களோட எம்எஸ் வெரைட்டி இங்கே இருந்து ஒரு இப்போ பாஸ் அவுட் பண்ணி போட்டு போன எம்ஓ உண்டு, அவருக்கு நீ செய்த அட்டூழியம் எல்லாம் எனக்கு கம்ப்ளைண்ட் வந்தபடியே நான் சொன்னேன், வேணாம் கன்சல்டன்ட் மேர் வந்து இதில் சைன் பண்ண தேவையில்லை, இது ஃபினான்சியல் டாக்குமெண்ட், அதை நான் சைன் பண்ணுறேன். அவர்கிட்ட சூப்பர்விஷன் பவர் வந்து அவர்கிட்ட லிமிட் அவைக்கு தெரியும், நான் மிச்சம் பார்த்துக்கொள்றேன்னு சொன்னேன். அதைத்தான் நான் சொன்னேன். அதை கூட நான் செய்யலை வேற ஒன்றும். அது பிறகு நான் சொன்ன அப்புறம் டாக்டர் சத்தியமூர்த்தி அந்த சீல் அடிச்சு அனுப்பியிருந்தார். அதுக்கப்புறம் நான் அதை கட் பண்ணி போட அதுக்கு மேலே க்ராஸ் சைன் பண்ணி நான் தான் உங்களோட ஓட்டியும் ஃபுல்லாக சைன் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கும் நேற்று தான் இது சைன் பண்ணி அனுப்பினேன். நான் ஓட்டி சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிக்கலாம். உங்களுக்கு விஓபி அடிச்சிருக்கலாம். உங்களுக்கு நான் இப்ப கூட நான் தான் கரெக்ட் எம்எஸ். நீங்கள் இவ்வளவுதான் செய்து உலகத்தையே விரட்டினா அப்புறம் பப்ளிக் இந்த பவரை ஜோதிச்சு கொள்ளுங்க. கொஞ்சம் சனம்ன்றது சும்மா இல்லை, சனத்துக்கு வந்து சரியான பவர் இருக்குது. பப்ளிக் பவர்ன்றது வந்து லெனின் வந்து வடிவா கிளியரா சொல்லியிருக்கிறார். வந்து மக்கள் புரட்சின்றது பெரிய விஷயம். நான் எனக்கு அதை ஒன்றுமே வேண்டாம், ஒரு மக்கள் புரட்சியும் வேண்டாம். நான் ஒரு சாதாரண அடிமை, சாதாரண ஒரு சாதாரண நாள். உங்கள்கிட்ட கேட்கறது, தயவு செய்து வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வேலைங்கோ, எனக்கு ஒரு நெகோசியேஷன் கிரவுண்ட் வந்து தாங்கோ. அதாவது வந்து உங்கள்கிட்ட ஜிஎம்ஓ டாக்டர் மயூரன் எனக்கே அடிச்சவர், அவர்கிட்ட நான் சொல்றேன், அண்ணா நீங்கள் இந்த சீனியர் மனசப்பட்டு சொல்லுங்க. எனக்கு நான் ஒரு நாள் அழக்கூடாதுன்னு யோசிக்கிறேன். நான் 2008ஆம் ஆண்டு நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா இன்டர்ன் செய்யக்கல உங்களோட லேப்டாப் இருக்கையில, அப்ப நான் வந்து கேன்டீனர் வந்து இந்த லேப்டாப் கொண்டு வந்து வச்சிருந்தேன். நான் அப்ப நான் வந்து உங்களை வந்துட்டு ஒரு வருஷம் அந்த லேப்டாப் தந்துட்டு போனான் உங்கள்கிட்ட பாவிக்க சொல்லி, சரிதானே? அப்படி செஞ்சு என்ன மதுரை நாடு காய்ச்சி என்ன நீங்கள் இப்ப இவனை வந்து அரசியலால பிளான் பண்ணி இங்கே அனுப்பி இருக்கிறான்னு சொல்லி போட்டுடுறீங்க, சரிதானே? அதை வந்து அரசியலா பிளான் பண்ணி அனுப்பியிருக்கிறான்னு சொல்லி உங்களோட காய்ச்ச ரெக்கார்டிங்கள் எல்லாமே என்னிட கிடக்குது. நீங்கள் காய்ச்ச ரெக்கார்டிங்கள் சகல ரெக்கார்டிங் என்னிட கிடக்குது. நான் அதெல்லாம் வெளியால போடுவேன் நேரம் சொன்னா சனம் உங்களை காண்ற இடத்துல வச்சு அடிக்கும், சரிதானே? நான் அதை செய்ய விரும்பல. இவன் கூட நான் உங்களுக்கு எதிரான அந்த வழக்கல் நீங்க இந்த காசு 2,75,000 ரூபாய் எல்லாம் எடுத்துன்னு போயிட்டீங்க, அதை வச்சுக்கொள்ளுங்க. என்ன கொஞ்சம் காசு வேண்டாம், சனத்திட்ட கேட்டா உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பரை போட்டு விடுங்க, நான் பப்ளிக்கா ஒரு ரிக்வஸ்ட் போடுறேன். டாக்டர் மேரனுக்கு ஆளுக்கு 5000 ரூபாய் போட்டு விடுங்க, கிட்ட 5 கோடி 10 கோடி சேரும். அந்த அளவுக்கு சனம் பண்ணாலேருந்து காசு போடும். எனக்கு அது பிரச்சனை இல்லை. இப்போ நான் கேட்கிறேன்னு சொன்னால் எனக்கு ஒரு கோபம் இல்லை. நான் போறதுக்கு ரெடின்னு சொல்லி நேற்று ரஜீவை வந்து எடுக்க சொன்னான். அது பிறகு நீங்க சொன்னீங்க இல்ல இல்ல நான் இவனை வந்து யாழ்ப்பாணத்தை விட்டு அனுப்பினா தான் நாங்கள் வருவோம்னு சொல்லி உங்களோட அந்த ஈகோ எல்லாத்தையும் விட்டுட்டு தயவு செய்து வாங்கோ. ட்ரேட் யூனியன் லேபர் ஆர்டினன்ஸ் என்னன்றதை விளங்கிக் கொள்ளுங்கோ. அதாவது ஒரு எம்ப்ளாயி எம்ப்ளாயருக்கு முன்னாடி நெகோசியேஷன் கிரவுண்ட் இருக்கணும். எனக்கு ஒரு நெகோசியேஷன் கிரவுண்டே நீங்க தெரியல. அதாவது வந்து நான் நீங்களும் கதைச்சு பிரச்சனை தீர்க்கக்கூடிய நான் எத்தனை நேரம் ஃபேஸ்புக்ல போட்டான் டாக்டர் மயூரன் வாங்கோ கதைப்பேன்னு சொல்லி. இப்போவும் சொல்றேன், ஜிஎம்ஓன்றது வந்து ஒரு டாக்டர்ஸ் இந்த என்னன்னு சொல்றது ஒரு ரைட்ஸை பாவிக்கிற ஒரு ஆர்கனைசேஷன். அது வந்து மஸ்ட். திரும்ப சொல்றேன், ஒரு ஸ்டேட் யூனியன்றது மஸ்ட். அது நீங்கள் இப்ப தனிப்பட்ட பாதிக்கு பாவிக்காதீங்கோ. நீங்கள் வேற விருப்பம் இல்லைன்னு சொன்னா தயவு செய்து நீங்க விலத்திட்டு யாரா ஒரு ஆள் மதிவானனோ இல்லாட்டி உங்களோட சம்பந்தம் இல்லாத யாரோ ஒரு ஆளையோ அனுப்புங்கோ. அப்படி நாங்கள் கதைப்போம், பப்ளிக் ஒப்பீனியன் கேட்போம், ஸ்டாஃப் ஒப்பீனியன் கேட்போம், மற்றது இங்கே வெளியே டாக்டர்ஸ் நர்ஸ் மேட்ட ஒப்பீனியன் கேட்போம், வெளியிலே இருக்கிற டாக்டர்ஸ் மேட்ட ஒப்பீனியன் எல்லாம் கேட்போம். கேட்டுட்டு கொமன் கிரவுண்ட் ஓட்டிங் உண்டு, Jaffna based or international based common voting ஒன்று செய்வோம். என்ன போ சொல்லி சனம் ஓட் பண்ணி என்ன போனாம்னு சொல்லி வேணா பண்ண கொமன் ஓட்டிங்ல பார்த்துட்டு நான் அந்த இடத்துக்கு உங்கள்கிட்ட கேட்கிறேன். கொமன் ஓட்டிங் ஒன்றை செய்து போட்டு அந்த கொமன் ஓட்டிங்கும் படி நான் போகணும்னு சொன்னால் எம்பி மேற அமைச்சர் மேற அது வேற வேற எல்லாத்தையும் எல்லாருக்கும் ஓட் கொடுப்போம். எலெக்ஷன் டைம் தானே. கொமன் ஓட்டிங் கொண்டு நாங்கள் பப்ளிக்ல இருந்து ஓப்பன் பண்ணி போட்டேன் போச்சு நான் போறேன். பட் திரும்பி வாங்குவோம். நான் எனக்கு மூலம் ஒரு கோபம் இல்லை. இது யார் வென்றது யார் தோத்தது ஒன்றுமே இல்லை. நான் இப்போ சொல்றேன், இது ஒரு win win situation. But win lose situation எடுத்துக்கொள்வோம். I lost, you win. திருப்பி வாங்க டாக்டர்ஸ், திருப்பி வாங்க. சனம் பாவம் சாகுது. பட் நான் போகும் ஈட்டிக்கு முன்னாதான் இருக்கேன், எந்த கையால சாகாது. நானும் இதே நீங்கள் சாப்பிட்டு அதே மேசையில இருந்து அதே ஃபேக்கல்டியில இருந்தா நானும் படித்தேன், நானும் அதே எக்ஸாம் தானே எழுதினான், எனக்கு படிப்பு சேர் மாதிரி தெரியும் நான் எப்படின்னு சொல்லி இங்க இருந்து ஒரு பேஷண்ட் சாகாது. நீங்கள் ஸ்ட்ரைக் அடிச்சாருந்தா யாழ்ப்பாணம் ஃபுல்லா குழப்பினா கூட ஒரு லெவலுக்கு மேல சனம் பார்த்து கொண்டு இருக்காது. சரிதானே? அதால வர பிரச்சனைகளுக்கு வந்து நான் பொறுப்பில்லை. பட் எனக்கு அப்படியான பிரச்சனை நேஷனல் லெவலில் கொண்டு போய் என்ன வந்து ஒரு பெரிய ஆளா காட்டி என்ன பொலிட்டிக்ஸுக்கு போய் அப்படி எல்லாம் யோசிக்காங்க, புண்ணியம் கிடைக்கும். நான் வந்தது என்ன வேலை செய்யறதுக்கு. உங்கள்ட்ட நான் கெஞ்சி கேட்கறது, டாக்டர்ஸை திருப்பி விடுங்கோ, வந்து வேலை செய்யட்டும். நான் அவையோட ஒரு ஹராஸ் பண்ண ஒன்றுமே அவங்களுக்கே தெரியும். அவங்களோட நான் எப்படி பழகினால், சமீராவை கூப்பிட்டு நான் எப்படி காய்ச்சினால், சமீரா இந்த வீடியோ பாத்தியன்னு சொன்னால் நீயே உன் மனசை தொட்டு கேட்டுக்கொள்ளு, நீ ஒரு புடிஸ்ட் ஃபாலோவர், மனசை தொட்டு கேட்டுக்கொள்ளு. திருப்பி வாங்கோ, கதைப்பம், கதைச்சு போட்டு அதுக்கு பிறகு டாக்டர்ஸ் ஒப்பீனியன் கூட எடுப்பமே. திருப்பி ஒரு அனோனிமஸ் டாக்டர்ஸ் ஒப்பீனியனை எடுப்பமே சாவகச்சேரியில எடுத்துட்டு எல்லா டாக்டர்ஸும் சைன் பண்ணி போன்னு சொன்னால் நான் வந்து திருப்பி போறதுக்கு ரெடியா இருக்கேன். இப்பவும் போறதுக்கு ரெடியா இருக்கேன். இன்றைக்கும் ஃபுல்லா கிட்டோட தான் நிற்கிறேன். எனக்கு லேட்டர் வந்தா போறதுக்கு ரெடியா இருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. Please I beg you, come back and work.
சனம் பாவம். இதுக்கு மேல எனக்கு சொல்ல தெரியல. இல்ல நீங்க ட்ரேட் யூனியன் ஆக்ஷன் எடுக்கத்தான் போறீங்கன்னு சொன்னா இஎம்ஓ என்ற பேரை கெடுப்பீங்க. ஃபர்ஸ்டா ஒரு மட்டத்துக்கு மேல சனம் குழம்பும், பொலிட்டீஷியன்ஸ் குழம்புவினம், அதுக்கு பிறகு வந்து ஹியூமன் ரைட்ஸுக்கு போவினம். இப்போ உங்களுக்கு you are eligible for VOP. Mayuran நீங்கள் eligible not for VOP, but அங்க இருக்கிற அந்த அப்புறால டாக்டர்ஸ் மேல கொண்டு வந்து வச்சு பிரச்சனை பட்டு கொண்டு நான் they are eligible for VOP. அவட வேலை போகும். நான் படிச்சாலும் என் வேலை போகும். அதான் எனக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம். நான் அவைக்கு நான் வந்து உங்களுக்கு என்ன சாம அந்த பின்னாடி இருக்கிற டயாலிசிஸ் யூனிட்டை வந்து மேல மேல கொண்டு போய் போட்டுட்டு நான் அப்பவும் சொன்னா இது ஒரு டாக்டர்ஸ் மெஷ் ஆகும்னு சொல்லி இந்த ஜெனரல் போட்டை இப்போ நான் கிளியர் பண்ணி எடுத்து மேல மேல பில்டிங்ல மேல போட்டுட்டேன். அது பிறகு சொன்னா இந்த ஜெனரல் போட்டை வந்து நாங்கள் ஒரு நர்சிங் குவார்டர்ஸாக மாற்றுவோம்னு சொல்லி. அது பிறகு யூஎஸ்ஏல வந்து ஒரு ஃபண்ட் ஒன்று வந்து எனக்கு ப்ரொபோசல் வந்து இந்த கம்ப்ளீட் ரிஃபார்மேஷனுக்கு வந்து ப்ரொபோசல் எழுதி சொல்லி, give me 1 month, I will write a proposal, I will go. Then you somebody take Dr. Rajiv, you can come and take the post because I'm definitely going for the MD if I get through the exam. So நான் போயிடுவேன், பயப்பட தேவையில்லை, நான் போயிடுவேன். நான் திருப்பி வருவேன். என்ன 25 இயர்ஸ் இருக்கு. நான் திருப்பி போயிடுவேன். தயவு செய்து உங்கள்ட்ட புண்ணியம் கேட்க, புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. எனக்காண்டி இல்லை, எந்த பர்சனல் கோபத்தில் தற்சமயம் ஒரு டெத் ஒன்று வந்துட்டுண்டா சும்மா ஜோதிச்சு பாருங்க, உங்களோட வீட்டில் இப்படி ஒரு டெத் ஒன்று விழுந்தா எப்படி இருக்குமாண்டு. ப்ளீஸ் கான்.